வணக்கம் மகரம் ராசி அன்பு நேயர்களே. மகரம் ராசிக்காரர்களே, திறக்காத கதவுகள் கூட உங்களை பார்த்து திறக்கப்படும். மெதுவான ஆரம்பம், ஆனால் இப்போது வேகமே உங்கள் ஆயுதம். வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம், அதுதான் செல்வ ராஜ்யம். கனவு, கார், புதிய ஆளுமை, பணம் அலைகள் போல் பொங்கும். மகரம் ராசிக்காரர்கள் எதையும் சீராக பராமரிக்கும் அற்புதமான திறமையாளர்கள். வீட்டில், சமூகத்தில், வேலை பகுதியில் எங்கு சென்றாலும் அவர்களிடம் ஒரு தளராமை இருக்கும். அவர்கள் எதை தொடுகிறார்களோ அதில் பொறுப்பும் நம்பகத்தன்மையும் நிறைந்து இருக்கும். ஒரு குடும்பம் முழுவதையும் தாங்கும் தோள் அவர்களின் தோள். இவர்களின் மீது யாராவது நம்பிக்கை வைத்து ஒரு கனவை பகிர்ந்தால் அதை நிறைவேற்ற முடியாவிட்டாலும் அதை நிறைவேற்றி முயற்சி செய்யாமல் இடம் கொடுக்க மாட்டார்கள். வாழ்க்கையில் அம்மாவின் அன்பு, அப்பாவின் கட்டுப்பாடு, சகோதரன் பாதுகாப்பு எல்லாவற்றையும் ஒரே மனிதரிடத்தில் காணலாம் என்றால் அது மகரம் ராசிக்காரர்களிடம்தான் இருக்கிறது. மகரம் ராசிக்காரர்களுக்கு வேகம் முக்கியமில்லை, உயரமே முக்கியம். அவர்கள் விரைந்து ஓட மாட்டார்கள், ஆனால் ஒருபோதும் பின்னடைவும் மாட்டார்கள். ஒவ்வொரு முடிவையும் 1000 முறை அலசி ஆராய்ந்துதான் மேற்கொள்வார்கள். அவர்களின் ஒரு முன்னேற்றம் பிறர் 100 முன்னேற்றத்திற்கு சமம். வாழ்க்கை இவர்களுக்கு ஒரு மாராத்தான். அவர்கள் ஒரு கட்டத்தையும் வலிமையுடனும் மதிப்புடனும் கடந்து வெற்றி பாதையை நிர்மாணிப்பார்கள். நாளை என்ன ஆகும் என்ற பயம் அவர்களுக்கு இல்லை. நாளை எப்படி உருவாக்கப் போகிறது என்ற சிந்தனையே இருக்கிறது. வெளியில் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருப்பதால் மகரம் ராசிக்காரர்கள் உணர்ச்சியற்றவர்கள் என்று பலர் நினைக்கலாம். ஆனால் அவர்கள் உள்ளே ஒரு நெருப்பு போல எரியும் உணர்வுகளை வைத்திருக்கிறார்கள். தம்மை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்களின் அன்பு செயல்களில், தியாகங்களில், பாதுகாப்பில் தான் தெரியும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அந்த நபருக்காக வாழ்நாள் முழுவதும் ஒரு கோட்டையை எழுப்பி பாதுகாப்பார்கள். ஆனால் ஒருவர் வேதனை கொடுத்தால் அவர்கள் ஒரு கண் மலையாக மாறி அந்த நபரை முழுமையாக வாழ்க்கையிலிருந்து நீக்கி விடுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் சிக்கல்களை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் கபலீகரம் செய்து விடுவார்கள். அவர்கள் பிறர் பயப்படும் இடங்களில்தான் தலைமை பொறுப்பு ஏற்கிறார்கள். தன்னம்பிக்கை குரல் கொடுக்காது, ஆனால் முடிவுகளில் முழங்கும். அவர்களிடம் இருக்கும் இயற்கையின் ஆண்மையும் அதிகாரமும் கட்டுப்பாடும் எந்த குழுவிலும் அவர்களை முன்னோடியாக மாற்றும். அவர்களின் கண்கள் இலக்கை மட்டும் பார்க்கும். அவர்களின் மனம் வெற்றிகளை மட்டும் உருவாக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி என்பது வெளிப்புற காட்சிகளும் கைத்தட்டல்களும் அல்ல, அது அவர்களின் உள்ளார்ந்த சமாதானம். அவர்கள் பெற்ற வெற்றி அவர்களின் உழைப்பால் தான் என்பதில் அவர்கள் பெருமை கொள்கிறார்கள். யாரிடமும் உதவி கேட்க விரும்ப மாட்டார்கள். கேட்கிற சூழலும் வராது. ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே பிரச்சனைகளை தாங்களே தீர்க்கும் வீரர்கள். எந்த வெற்றியும் தற்காலிகமில்லை, அடித்தளமும் அர்த்தமும் இல்லை. ஏனென்றால் நம்பகத்தன்மையும் கொண்டது. அவர்கள் அடையும் உச்சியை யாராலும் குலைக்க முடியாது. ஏனென்றால் அந்த மலையடியில் அவர்கள் சுவாசங்களும் தியாகங்களும் இரவுகளும் புதைந்திருக்கின்றன. மகரம் ராசிக்காரர்கள் மனதை உணர்ச்சிகளால் அல்ல, தர்க்கமும் நிதானமும் கொண்ட ரேஷனல் சிந்தனையால் இயக்குகிறார்கள். வாழ்க்கையில் எதையும் கணக்கிட்டு முன்னேறுவார்கள். அவர்களுக்கு கனவுகளின் வானமும் இருக்காது. அவர்களுக்கு கனவுகளின் பறக்கும் முன் தரையை சுத்தமாக அமைத்து வைக்கிறார்கள். மற்றவர்கள் சொல்லும் இனிய வார்த்தைகளால் இவர்களை மோசப்படுத்த இயலாது. யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் நாடகம் ஆடுகிறார்கள், அவர்கள் ஒரே பார்வையில் புரிந்து விடுவார்கள். இந்த நுட்பமான அறிவு அவர்களை வாழ்க்கையில் தவறுகளாக குறைவானவர்களாக ஆக்குகிறது. மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நம்பிக்கையை மிகப்பெரிய பொக்கிஷம். அதை யாருக்கும் சுலபமாக வழங்க மாட்டார்கள். ஒருவரை யாரிடமும் அவர்கள் நம்பிக்கை வைத்தால் அந்த உறவு பாறை போல உறுதியானதாகவும், ஆனால் யாராவது அந்த நம்பிக்கையை துரோகம் செய்தால் முடிந்தது. ஒரு கணக்கில் அந்த கதவு மூடப்பட்டுவிடும். மீண்டும் திறப்பது சாத்தியமே இல்லை. காரணம், நம்பிக்கை அவர்களுக்கு வெறும் உணர்ச்சி அல்ல, அது ஒரு உறுதி, அது ஒரு மன ஒப்பந்தம், அது வாழ்நாளின் வாக்குறுதி. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு ரூபாய் செலவிடும் போது 10 ரூபாயின் பாதையை நினைப்பார்கள். அவர்கள் தங்கள் பணத்தை மிகவும் கவனமாக கையாள்வார்கள். செலவழிப்பது என்பது அவர்களுக்கு திருமணம் போன்றது. யோசித்தது திட்டமிட்டு தான் செய்கிறார்கள். இளம் வயதிலேயே சேமிப்பும் முதலீடும் பற்றிய அறிவு இவர்களிடம் இருக்கும். அவர்கள் சம்பாதிக்கும் பணம் மெதுவாக வந்து சேரலாம், ஆனால் சேரும் போது வளமாக சேரும். வாழ்க்கையின் நடுப்பகுதிக்கும் முதிர்ந்த வயதிற்கும் அவர்கள் எந்த குறையும் இல்லாமல் அமைத்துக் கொள்வார்கள். காலத்திற்கே ஆட்சி செய்யும் செல்வம் அவர்களிடம் உருவாகும். அதிலும் முக்கியமாக காதல் வந்தாலும் வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளே பெருங்கடல் புயலாக இருக்கும். அவர்களின் காதல் நிதானமானது, ஆழமானது, வாழ்நாள் முழுவதும் நிலைத்தது. பிற ராசிக்காரர்கள் மலர் கொடுக்கும் உணர்ச்சி சொல்லும் போது மகரம் ராசிக்காரர் உங்களுக்காக ஒரு வாழ்க்கையை திட்டமிடுவார். அவர்கள் உங்கள் பாதுகாப்பு, உங்கள் வருங்கால நம்பிக்கை, உங்கள் அச்சுறுத்தல்களுக்கு ஆணிவேராக இருப்பார்கள். காதலில் அவர்களை இழக்க விரும்பினால் அவர்களின் முயற்சியை மதிக்காமல் விடுங்கள். அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள், ஆனால் திரும்பி வரமாட்டார்கள். அதே போல மகரம் ராசிக்காரர்கள் நண்பர்களுக்காக இருக்கும் போது அன்பும் பாதுகாப்பும் ஒரு கோபுரம் போல இருக்கும். ஒரு நெருக்கடி நேர்ந்தால் அவர்கள் முதலில் அங்கு தங்கள் சக்தியை செலுத்தி சூழலை சமநிலை செய்வார்கள். நண்பர்கள் வாழ்வில் சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது மகரம் ராசிக்காரர்கள் ஒழுங்கமைப்பதும் ஆதரிக்கும் வழிகளை அளிப்பதும் அவர்களுடைய இயல்பு. ஆனால் யாராவது அவர்களை விரோதமாக பார்த்தால் அவர்களை எதிர்ப்பவர்களிடம் அமைதியாக புறக்கணிப்பார்கள். ஒருவரும் உண்மையாக நடந்து கொண்டால் மட்டுமே மகரம் ராசிக்காரர்கள் அவருக்கு முழுமையான நம்பிக்கையை அளிப்பார்கள். மகரம் ராசிக்காரர்கள் மனநிலையில் அமைதி இல்லாத போது உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். அவர்கள் மனதை தூண்டாத சூழல், நிதானமான வாழ்க்கை, நுட்பமான உணவு பழக்க வழக்கம், யோகா போன்ற செயல்கள் இவர்களுக்கு அவசியம். வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கும் மனதில் அழுத்தம் இருக்காமலே செயல்படுவதற்கும் ஆரோக்கியம் முக்கியம். ஆழமான யோசனையும் நேர்த்தியான வேலைகளும் இவர்களின் மனசாந்திகளை உடல் உறுதிப்படுப்பும் ஊக்குவிக்கும். மகரம் ராசிக்காரர்களின் மூளையை வெறும் அறிவு இயக்காது. தர்க்கம் மற்றும் யோசனை முன்னணிவு அவர்களுக்கு எதையும் சந்திக்க அதிக மனசாந்தி தேவை. அவர்கள் ஒரே நேரத்தில் பல நிலைகளை கணக்கிட்டு சரியான தீர்வை காண்பார்கள். சந்திக்க வரும் சிக்கல்களை அவர்கள் எப்போதும் நுட்பமாக பரிசீலித்து சமாளிப்பார்கள்.
குறும்படம் போல நேர்மையாக இருந்தாலும் நடுவே ஒரு முடிவை எடுக்கவும் முன்வருவார்கள். அவர்களின் தீர்வுகள் பலரை ஆச்சரியப்படுத்தும் வகையில் நுட்பமும் நீதியுமாக இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் அழகையும் கலைத்திறனையும் உணர்வில் கொண்டவர்கள். வீட்டையும் உடைகளையும் செயல்களையும் அழகாக செய்யும் மனப்பாங்கு இவர்களிடம் இயற்கை. வெற்றியும் பணமும் இவர்கள் விரும்பும் வகையில் விளங்கும் போது கூட அதனை அழகான முறையில் நடத்துவார்கள். வாழ்க்கையை ஒரு கலை பாடலாக பார்க்கும் திறன் இவர்களுக்கு பிறந்த விதம். அவர்கள் ஆற்றிய ஒவ்வொரு முயற்சியும் சூழ்நிலையும் நாகரிகமாற்றும் மாற்றும் திறன் கொண்டது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு கடினமான பயணம். ஆனால் அதில் வரும் அதிர்ஷ்ட தருணங்கள் பெரும் உயர்வை தரும். தொழிலில் உயர்வு, பணத்தில் வளம், உறவுகளில் அமைதி, சமூகத்தில் புகழ். முதலில் நிதானமாகவும் மெதுவாகவும் வரும் மாற்றங்கள் பிறகு மாபெரும் வெற்றியை வழங்கும். அவர்கள் முயற்சி செய்யும் ஒவ்வொரு செயலும் காலத்தால் மதிப்பிடப்படும், வெற்றி உறுதி செய்யப்படும். வாழ்க்கை அவர்களுக்கு நேர்மையான பாதைகளாக அமைந்தால் சாதனை மற்றும் புகழின் உச்சிக்கே அவர்கள் செல்வார்கள். மகரம் ராசிக்காரர்கள் காதலில் ஒருபோதும் தற்காலிகமாக நடப்பவர்கள் அல்ல. அவர்களுடைய காதல் நேர்மை, நம்பிக்கை, பொறுமை ஆகிய மூன்று தூண்களால் நிலைக்கிறது. திருமண வாழ்க்கையில் அவர்கள் உறவை முன்னிலை வைத்து வாழ்கிறார்கள். குடும்பத்தின் நலனை அனைத்து செயல்பாடுகளிலும் முன்னெடுத்துவார்கள். பாசம், பாதுகாப்பு, நம்பிக்கை ஆகியவற்றில் அஞ்சாமல் செயல்படுகிறார்கள். அவர்களுடன் ஒரு உறவு இருந்தால் அது வாழ்நாள் முழுவதும் ஒரு பாதுகாப்பு மண்டலமாக இருக்கும். காதலில் சிரமம் வந்தால் அவர்கள் மெதுவாக ஆனால் உறுதியுடன் அதை தீர்க்க முயற்சி செய்வார்கள். அவர்கள் உண்மையான உறவினை மட்டுமே மதிக்கின்றனர். பொய் அன்பில் அவர்கள் வாழ மாட்டார்கள். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நட்சத்திரங்கள் அவர்களின் வாழ்வின் நெறிகாட்டிகள். சில முக்கிய காலங்கள்: ஜனவரி 1 to 10 புதிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம். ஜனவரி 11 to 20 குடும்ப நலம், நண்பர்களுடன் நல்ல உறவுகள். ஜனவரி 21 மாச முடிவு, பண வியாபாரம், ஆட்சி நிலைகள் உயர்வு. அதிர்ஷ்ட நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளி மற்றும் ஆகிய நாட்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் கருப்பு, நீலம், சிவப்பு தோற்றம் அதிகம் வழங்கும். அதிர்ஷ்ட எண்கள் 4, 8, 22. இவை அனைத்தும் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கும். மகரம் ராசிக்காரர்கள் உலகில் வெற்றி பெற்ற பலர் உள்ளனர். அவர்களின் முக்கிய குணங்கள் கடின உழைப்பு, நிதானமான சிந்தனை, உயர்ந்த நெறி, பொறுப்புக்குரிய மனப்பாங்கு, சமூகத்திலும் குடும்பத்திலும் தலைமை திறன். இந்த குணங்கள் அவர்களை பெரிய அதிகாரப்பூர்வ நிலைகளிலும் உயர்ந்த தொழில் உயர்விலும் புகழ்பெற்ற கலை, அரசியல், வணிகத் துறைகளிலும் முன்னேற்றப்படுத்துகிறது. அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரரை புரிந்து கொள்ள அவர்களின் முயற்சியை மதிக்கவும், வெற்றி அவர்களுடைய உழைப்பில் பிறந்தது. நேர்மையை காப்பாற்றவும், பொய் அல்லது தவறான செயல்களை அவர் பொறுக்க மாட்டார். உறுதி பாசம் கொடுங்கள். ஒருமுறை நம்பிக்கை பெற்றால் அது முழு வாழ்க்கையும் நிலைக்கும். அவர்களை அழுத்த வேண்டாம். தனிமையில் அவர்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் அவசியம். அவர்களின் கனவுகளை மதிக்கவும். மகரம் ராசிக்காரர்கள் பெரும் கனவுகளுக்கு பிறந்தவர்கள். இதனை புரிந்து கொண்டால் மகரம் ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அச்சமற்ற நம்பிக்கை உள்ள தோழர், காதலர் அல்லது ஆதரவு வீரர் ஆகியவராக இருக்கும்.
மகரம் ராசிக்காரர்களின் ஆன்மீக உலகம் மிகவும் ஆழமானது. அவர்கள் உலக சலனங்களில் சிதறாமல் உள்ளார்ந்த அமைதியை பராமரிக்கிறார்கள். நேர்மை, ஒழுக்கம், தர்மம் இவர்களின் வழிகாட்டிகளாகும். ஆன்மீக பயணம் இவர்களுக்கு அழுத்தமில்லாத ஓய்வு மற்றும் மனசாந்தியை தரும். யோகா, தியானம், கலை, இசை, இயற்கை இவை இவர்களின் ஆன்மீக பயணத்தில் சக்தியை ஊட்டும் ஊட்டகங்கள். அவர்கள் ஆன்மீகமாக வலிமை பெறும் போது பிறர் தத்தளிக்கும் சவால்களையும் நேர்மையாகவும் தாராளமாகவும் சமாளிக்கிறார்கள். மகரம் ராசிக்காரர்களின் ஆன்மீகம் பார்வையாளர்களுக்கும் ஒரு கண்ணல் வெளிச்சமாக தோன்றும். மகரம் ராசிக்காரர்கள் பணத்தில் மிக நுண்ணறிவு கொண்டவர்கள். அவர்களின் பண வழிமுறை, திட்டமிடல், ஒவ்வொரு படியும் கணக்கிட்டு முன்னேற்றம், நிதானம், வேகத்தின் செயல்படாமல் யோசித்து முன்னேறும், நம்பகத்தன்மை, ஒவ்வொரு ஒப்பந்தத்திலும் முழு உறுதி, நாடகமில்லாத நடத்தை, எந்த சூழலும் அவர்களை அச்சமடைய வைக்காது. பணத்தில் அவர்கள் மெதுவாக முன்னேறினாலும் வெற்றி உறுதி. அவர்களின் தொழில் உச்சிகளுக்கு சென்ற போது அது மற்றவர்களுக்கு அச்சமற்ற உதாரணமாக மாறும். மகர ராசிக்காரர்களின் வெளிப்புற வலிமைக்கு பின்னால் சில மறைந்த குணங்களும் இருக்கிறது. மிகுந்த பொறுமை, சில நேரங்களில் முடிவுகளை தாமதமாக்கும் உள்ளார்ந்த உணர்வு, சொற்பொழிவால் வெளிப்படாது, ஆனதால் மனத்தில் தீவிரம், நேர்மையை விரும்பும் மனம், பொய்யில் சிக்கினால் ஆழமான கவலை, சொந்த பிடிப்பில் கவனம், பணம், அதிகாரம், உறவுகள் என தங்கள் வாழ்வின் முக்கியமானவை பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். இவை பலவீனமாக தோன்றினாலும் அவர்களுக்குள் எதிரான சூழலில் ஆழமாகவும் சுறுசுறுப்பாகவும் மாற்றக்கூடிய திறனாக மாறும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மலை ஏறும் பயணம் போலவும் கடுமையான சவால்கள் தோன்றலாம். அதிர்ஷ்ட புயல்கள் கொடுக்கப்படும் நேரங்களோடும் நிறைந்துள்ளது. சம்பந்தப்பட்ட உறவுகளில் சிக்கல்கள், தொழில் முனைவில் எதிர்படை சூழல்கள், நிதி சிக்கல்கள் சில நேரங்களில். ஆனால் இந்த சவால்கள் அவர்களை உடைக்க மாட்டாது. அது அவர்களை மேலும் வலிமை பெறும் ஒரு வாய்ப்பு ஆகும். சவால்களை கடந்து வந்த பிறகு அவர்களின் வெற்றி, புகழ், செல்வம் 3 மடங்கு உயர்வை அடையும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுடன் வாழ்பவர்கள் நம்பிக்கை, பாதுகாப்பு, உறவுகள் நிலைத்திருக்கும் வாழ்க்கை, வரிசை, கட்டுப்பாடு, ஒழுங்கு வாழ்க்கை, ஆன்மீக மனசாந்தி, மனதில் அமைதி, உற்சாகம், பணத்தில் சமூகத்தில் முன்னேற்றம், ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி தரும். மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு ஆறுதல், பாதுகாப்பு, வெற்றி, ஆன்மீக உயர்வு கொண்ட மனிதர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் அறிவையும் கல்விகளையும் மிகவும் மதிப்பார்கள். அவர்கள் தெரிந்ததை மட்டுமல்லாமல் புதியதை கற்றுக்கொள்ளவும் எப்போதும் ஆர்வமுள்ளவர்கள். வாழ்க்கையின் சிக்கல்களை அறிவின் வெளிச்சத்தில் தீர்க்க முயற்சிப்பார்கள். கல்வியும் அறிவும் அவர்களுக்கு வாழ்க்கையின் மேடையின் மேம்பட்ட உயர்வை தரும் கருவி. மிகவும் பயனுள்ள அறிவு பிளஸ் கடின உழைப்பு மகரம் ராசிக்காரர்களின் வெற்றி சூத்திரம். மகரம் ராசிக்காரர்கள் சமூக நிகழ்வுகளில் மனதை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவர்கள். பேசும்போது அவர்கள் நுட்பமான நகைச்சுவை உள்ள நேர்மையான முறையில் உரையாடுவார்கள். சமூக உறவுகளை நிலைத்து வைக்கும் திறனும் சவாலான உரையாடல்களை சமநிலையில் முடிப்பதும் அவர்களால் இயலும். அவர்கள் உறவு கட்டிடும் விதிகள் மரியாதை, நம்பிக்கை, ஒழுக்கம். இந்த திறன்கள் அவர்களை தலைமைத்துவத்தில் முன்னிலை பெற்றவர்களாக்கும்.
மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மலையேறும் பயணம் போன்றது. கடின உழைப்பு, அடித்தள உறுதிப்பாடு, சவால்கள், வலிமை பெருக்கும் ஆய்வு, வலிமை பெருக்கும் வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிர்ஷ்டம் வெற்றியின் சிகரம். அவர்கள் சந்திக்கும் சவால்கள் தங்களை அழகாக, வலிமையாக, ஆற்றலுடன் வளர்க்கும். நடுவில் வரும் தடைகள், நிதி சிக்கல்கள், உறவு பிரச்சனைகள் அனைத்தும் அவர்களை மேம்படுத்தும் பாடங்கள். நம்பிக்கை, பாதுகாப்பு, உறவுகள் நிலைத்திருக்கும். வாழ்க்கை கட்டுப்பாடு, ஒழுங்கான வாழ்வு, மனசாந்தி, ஆன்மீக உயர்வு, மனநிலை சாந்தி, உள்ளார்ந்த அளிமை, பணத்தில் சமூகத்தில் முன்னேற்றம், வெற்றி, புகழ். மொத்தமாக மகரம் ராசிக்காரர்கள் அறிவோடு, காதலோடு, பொறுப்போடு, ஆன்மீக உயர்வோடு வாழும் மனிதர்கள். அவர்களுடன் வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை ஒரு பெரும் சாத்தியம், பாதுகாப்பு, வெற்றி, ஆன்மீக பயணம் ஆகும். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெருக்கும் நிறங்கள், எண்கள், ரத்தினங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அதிர்ஷ்ட நிறங்கள் கருப்பு, நீலம், தங்கம், நம்பிக்கை ஊற்றும் ஆற்றலை ஊட்டும். அதிர்ஷ்ட எண்கள் 4, 8, 22 திட்டமிட்ட முயற்சிகளையும் வெற்றிகளையும் உறுதி செய்யும். அதிர்ஷ்ட ரத்தினங்கள் மோகமான ரூபி, சாம்பல், நெடும்பான்மை, பணம், புகழ், செல்வத்தை வளர்க்கும் சக்தி. இந்த நிறங்கள் மற்றும் ரத்தினங்கள் அவர்களின் வாழ்க்கையின் முக்கிய தருணங்களில் வெற்றியை வலுப்படுத்தும் பாத்திரமாக செயல்படுகின்றன. மகரம் ராசிக்காரர்கள் பணத்தில் திறமையும் யோசனையும் கொண்டவர்கள். அவர்கள் திட்டமிட்டு முன்னேறுவார்கள். ஒவ்வொரு படியும் கணக்கிடப்பட்டு செயல்படும். நிதானமாக முடிவெடுப்பார்கள். பதற்றமின்றி சரியான முடிவை எடுக்கும் திறன், நம்பகத்தன்மை, ஒழுக்கம், ஒவ்வொரு ஒப்பந்தத்திலும் உறுதி, மிகுந்த உழைப்பு, கடினமான நேரங்களிலும் இடைமாறாமல் முயற்சி. இதனால் அவர்களின் தொழில் பயணம் மெதுவாக வந்தாலும் வெற்றி உறுதி. மகரம் ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையிலும் காதலிலும் மிகவும் நிலைத்தவர்களாக இருப்பார்கள். உறவுகளின் நம்பிக்கை, மரியாதை மற்றும் பாதுகாப்பு முக்கியம். உறவு பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் நிதானமாக தீர்வு காண்பார்கள். ஒருமுறை நம்பிக்கை பெற்றவர் வாழ்க்கை முழுவதும் பாதுகாப்பாக இருக்கும். அவர்கள் ஒருவரை நேசித்தால் வாழ்நாள் முழுவதும் ஆதரிக்கும் சக்தி கொண்டவர்கள். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கடுமையான சவால்கள் மற்றும் அதிர்ஷ்ட தருணங்கள் எதிர்கொள்கின்றனர். உறவுகளில் சிக்கல்கள், தொழிலில் சவால்கள், நிதி சிக்கல்கள். ஆனால் இந்த சவால்கள் அவர்களை உடைக்காது. அது அவர்களை மேலும் வலிமை பெறும் வாய்ப்பு ஆகும். சவால்களை கடந்து வந்த பிறகு அவர்களின் வெற்றி, புகழ், செல்வம் மிக உயர்ந்த நிலைக்கு செல்வது உறுதி. மகரம் ராசிக்காரர்களுடன் வாழ்பவர்கள் நம்பிக்கை, பாதுகாப்பு, உறவுகள் நிலைத்திருக்கும், வாழ்க்கை கட்டுப்பாடு, மனசாந்தி, ஆன்மீக உயர்வு, மன வலிமை, பணத்தில் சமூகத்தில் முன்னேற்றம். மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் அறிவு, காதல், பொறுப்பு, ஆன்மீக உயர்வு கொண்டவர்கள். அவர்களுடன் வாழ்வது ஒரு பெரும் வெற்றி, சாத்தியம், பாதுகாப்பு, வெற்றி, ஆன்மீக பயணம். அந்த வகையில் மகரம் ராசி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் புதன், சுக்கிரன் அமர்ந்திருப்பது இடம், பொருள், வீடு, வாகனம், ரியல் எஸ்டேட், ரெஜிஸ்ட்ரேஷன் போன்ற அனைத்து விஷயங்களும் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். விரயத்தில் அமர்ந்திருக்கும் சூரியன், செவ்வாய் கால், முட்டி அல்லது மறைமுக பகுதிகளில் சிறிய அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டி வரும். மூன்றாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் தேவையில்லாத பிரச்சனைகள், மன அழுத்தம் போன்ற பாதிப்புகளை கொடுக்கும். குரு ஆறாம் இடத்தில் வக்கரமாக அமர்ந்திருப்பதால் வங்கி கடன்கள் கிடைக்கும். உங்கள் வீட்டில் தங்கியிருக்கும் நபர்களின் ஆரோக்கியம் அல்லது அவர்களுடைய சகவாசம் சரியில்லாமல் போகும் வாய்ப்புகளும் உள்ளது. வெளியூர், வெளிநாடு, தூர தேச பயணம் செல்லும் யோகங்கள் உண்டு. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் செட்டில் ஆகும் யோகங்கள் உண்டு. பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஓயும், டென்ஷன் குறையும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தூக்கமின்மை ஏற்படும். கால் பகுதி, முட்டி தொடர்பான பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். காசு பணத்திற்கு எந்தவித குறைவும் இருக்காது. சந்தோஷமும் பொருளாதாரமும் 75% நன்றாக இருக்கும். அனந்தசயன் பத்மநாப சுவாமி வழிபாடுகளுக்கு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றங்களையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் எப்போதும் கடின உழைப்பாளிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். புளூட்டோ கும்பராசிக்கு இடம் பெயர்வதால் மகரம் ராசிக்காரர்கள் புதிய அதிகாரம் மற்றும் வெற்றிகளை கொடுக்கும் ஆழமான மாற்றத்தை அனுபவிப்பார்கள். உங்கள் நீண்ட கால இலக்குகளான வீடு வாங்குவது, புதிய தொழில் தொடங்குவது, நிர்வாக பதவி உயர்வு பெறுவது போன்றவற்றில் பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கிரகங்கள் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான கதவுகளை திறக்கும். உங்கள் ஒழுக்கமும் பொறுமைகளும் நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளில் வெகுமதி அளிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மன ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் முன்னேற்றத்தை வழங்கும் ஆண்டாக இருக்கும். தனுசு ராசியை ஆளும் கிரகமான வியாழன் பயணம், கல்வி மற்றும் வெளிநாடு தொடர்பான ஏராளமான வாய்ப்புகளை தருகிறது. இந்த ஆண்டுகள் நீங்கள் பெரிய வணிகத்தை தொடங்கலாம் அல்லது அர்த்தமுள்ள பயணத்தை தொடங்கலாம். உங்கள் நோக்கத்துடன் ஒத்துப்போகும் ஒருவரை சந்திக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆண்டாக இது இருக்கும். துணிச்சலான முடிவுகளை எடுப்பதன் மூலம் வெற்றி கிடைக்கும். உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் எவ்வளவு அதிகமாக நம்பி செயல்படுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக பிரபஞ்சம் உங்களுக்கு வெகுமதி அளிக்கும். தேடி வரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தியும் கொள்ளும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்கள் வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் கோளார் பதிகத்தை கேட்பது சர்வ தோசைகள் தடைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். அசையும் அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. பண தட்டுப்பாடுகள் நீங்கும். பணவரவு நன்றாக இருக்கும். துணைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பிறர் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. அதே போல மற்றவர்கள் குடும்ப விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. ராகவேந்திரர் வழிபாடு குடும்பத்தில் நிம்மதிகளை ஏற்படுத்தும். பயணங்களில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். பணம், உத்தியோகம் ரீதியான பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெறுவீர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய அற்புதமான காலகட்டம். இதுவரை தடைப்பட்டு கொண்டிருந்த இழுபறியாக இருந்த அனைத்து விஷயங்களும் இனி அடுத்தடுத்து நடக்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது போன்ற யோகங்கள் உண்டாகும். வியாபாரத்தை புதுப்பிப்பார்கள். நீண்ட நாட்களாக முதலீட்டுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு முதலீடுகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தோஷங்கள் அனைத்தும் பூர்ந்து பரிபூரண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் பேரானந்தம் காணப்படும். முதுகு தண்டுவடத்திற்கு உடற்பயிற்சி செய்வது நல்லது. எல்லா விதத்திலும் அனுகூலம் ஏற்படும். தேவையில்லாத கோபம், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருப்பதும் நல்லது. வெளியிடத்தில் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தாலும் குடும்பத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பது மேன்மைகளை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அற்புதமான முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மலை ஏறும் பயணம் போல உள்ளது. உறவு சிக்கல்கள், குடும்பம், நண்பர்கள், காதல், தொழில் சவால்கள், போட்டிகள், முன்னேற்றம், புதிய முயற்சிகள், நிதி செல்வ சிக்கல்கள், சம்பாதிப்பு மற்றும் முதலீடு. ஆனால் இந்த சவால்கள் அவர்களை உடைக்க மாட்டாது. மாறாக ஒவ்வொரு தடையும் அவர்கள் வலிமை, அனுபவம் மற்றும் அறிவு கொண்டு வளப்படுத்தும். அவர்களின் கடைசி வெற்றி, புகழ், செல்வம் எல்லாம் மேம்பட்ட உயர்வில் இருக்கும். ஆன்மீக உயர்வு, உள்ளார்ந்த அமைதி. மகரம் ராசிக்காரர்கள் உள்ளார்ந்த அமைதியிலும் ஆன்மீக வளர்ச்சியிலும் முன்னணி. உலக சலனங்களில் சிதறாமல் மனச்சாந்தியை பராமரிக்கிறார்கள். யோசனை, தியானம், இயற்கை, கலை இவை அவர்களின் ஆன்மீக சக்திகளை ஊட்டும். ஆன்மீக வலிமை அவர்களை சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க வைக்கும். இவர்கள் ஆன்மீக பயணம் மேற்கொண்டால் வாழ்க்கை மனசாந்தி, உள்ளார்ந்த வலிமை, நுண்ணறிவு கொண்டதாக இருக்கும். அதேபோல் மகரம் ராசிக்காரர்கள் உலகில் வெற்றி பெற்ற பலர் உள்ளனர். அவர்கள் வாழ்க்கை பாடங்கள் மிகவும் பெரும் அளவிலான ஆழமான ஊக்கமளிக்கும் அனுபவங்கள். அரசியல் தலைவர்கள் தங்களின் நெறிமுறை, ஒழுக்கம், பொறுப்புக்குரிய மனப்பாங்கு மூலம் சமூகத்தை வழிநடத்தி உள்ளனர். உலக புகழ்பெற்ற கலைஞர்கள் கடின உழைப்பும் தியானமும் ஆழமான உணர்வும் கலந்த படைப்புகள். வணிகத் தலைவர்கள் நிதானமான திட்டமிடல், ஊக்கமூட்டும் உழைப்பு, நம்பகத்தன்மை மூலம் உலக புகழ் பெற்றவர்கள். இந்த பிரபலங்கள் காட்டும் வாழ்க்கை பாடங்கள் தவிர்க்க முடியாத உழைப்பு, வெற்றி உறுதி, நிதானமான முடிவுகள், நிலைத்த முன்னேற்றம், நம்பிக்கை, நேர்மை, உறவுகளில் நிலைத்த தன்மை, ஆன்மீகம், உள்ளார்ந்த அமைதி, மன வலிமை. மகரம் ராசிக்காரர்கள் பெரிய கனவுகளை நினைத்தால் அதை சிந்தித்துவிட்டு திட்டமிட்டு அடிப்படையை வலுப்படுத்தி முன்னேறுவார்கள். ஒவ்வொரு முயற்சியும் சிறு படிகளாக நிகழும். ஆனால் எதிர்காலத்தில் பெரிய வெற்றியாக மாறும். சவால்கள் வந்தால் அது பாதுகாப்பு, அறிவு, அனுபவம் ஆகிய மூலமாக அவர்களை வளப்படுத்தும். அவர்களுடைய வாழ்க்கை திட்டமிடல், உழைப்பு, மனசாந்தி, வெற்றி. இந்த யுக்திகள் அவர்களை நேர்த்தியான, வலிமையான, உயர்ந்த நிலைகளில் கொண்டு செல்லும். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பெரும் பாடமாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கும். அழுத்தங்கள் வரும்போது அமைதியாக தீர்வு காண்கள். பிரச்சனைகள் வந்தால் உழைப்பையும் தர்க்கத்தையும் சேர்ந்து சமாளிக்க, வெற்றி அடைந்தால் சுயமரியாதை மற்றும் நெறிமுறையை காப்பாற்ற இந்த பாடங்கள் அவர்களை ஒரு முன்னோடி, மானுட போதகர், வாழ்க்கை வழிகாட்டியாகலாக ஆட்டுகிறது. மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் அனைத்து தருணங்களிலும் வலிமை, நம்பிக்கை, தர்மம், காதல் மற்றும் வெற்றியை வழங்கும் மனிதர்கள். அவர்களுடன் வாழ்பவர்கள் வாழ்க்கையின் பெரும் சாத்தியங்களையும் வெற்றிகளையும் அனுபவிக்கிறார்கள்.